வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சு நான் மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result இரநூத்தி நாற்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுக்கு இன்றைக்கி வந்து நம்ம ஃபுல் வின்னிங் நம்ம அப்படியே வாங்கியிருக்கிறோம். த்ரீ டிஜிட் நம்ம ஃபுல்லாக வின் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். அஞ்சாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு. ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் பாஸ் பண்ணிக்கிறோம். அதுமாதிரி எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு பிசி ஒரு செட் பாஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஏபிபிசி வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா த்ரீ டிஜிட் நம்ம அப்படியே ஃபுல்லாக நம்ம வின் பண்ணிட்டோம். எப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எண்களில் நமக்கு போயிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வின் பண்ணிட்டோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தான் result. இன்றைக்கி நம்ம எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணாமல் தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். ஸோ த்ரீ டிஜிட் வந்து நம்ம ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கிட்டோம். த்ரீ டிஜிட் வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொடுத்த நம்பரில் சி போர்டில் மட்டும் தான் ஒம்பது நம்பர் நான் மேக் பண்ணேன். ஆனால் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏ board. ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. இங்கே பாருங்கள், தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணிட்டோம். எழுபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு பிசி ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணிட்டோம். இந்த ஏபிபிசி ஏசி எடுத்திருந்தீங்கன்னா ரெண்டு செட்டு அழகாக நீங்கள் வின் பண்ணியிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த my target இதை மட்டும் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற ஒரு ஏசி மட்டும் ஒரு செட் அழகாக பாஸ் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் ரெண்டில் எதை எடுத்திருந்தாலும் ரெண்டுமே ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Okay friends, formula all board பொறுத்தவரையும் அஞ்சாம் நம்பரும் சைபரும் கொடுத்துருந்தோம். இது இந்த அஞ்சாம் நம்பரும் சைபரும் எப்படி எடுப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் வந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா சி போர்டில் மூணு நாள் அஞ்சாம் நம்பர் அடிச்சிருக்காங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எடுப்பாங்க அல்லது சைபர் எடுப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே சி போர்டில் தான் இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. மூணாவது நாளாக சி போர்டில் அஞ்சாம் நம்பர் உட்காந்துட்டு இருக்கு. இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைபரும் அஞ்சும் கொடுத்துருந்தோம் ஆல் போர்டில். ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராவது மேக் ஆகும்னு சொன்னோம். சொன்ன மாதிரி அஞ்சாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட் கொடுத்துருக்குது. அந்த அஞ்சாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே அற்புதமாக வந்து வெற்றியை கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நாலு அல்லது ஒன்பது கொடுத்துருந்தேன். வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பவர் வச்சு நம்ம கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நம்ம என்னென்னா கொடுத்த நம்பர் வந்துருச்சு, ஒன்பது நம்பர் வந்துருச்சு. ஆனால் வந்து board மாறி வந்துருச்சு. ஓகேங்களா? நம்ம வந்து பிசியில் கொடுத்த board ஏ போர்டில் வந்து board சேஞ்ச் ஆகி உட்காந்துருச்சு இன்றைக்கி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு. Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா ஒரு த்ரீ டிஜிட்டாவது கொடுப்போம்னு சொல்லிகிட்டே இருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தவறும் செய்யாமல் த்ரீ த்ரீ டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஃபுல்லாக வின்னிங் கொடுத்துட்டோம். இன்றைக்கி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தான் result. நம்ம பாருங்கள், தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு அப்படியே நம்ம கொடுத்துட்டோம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு த்ரீ டிஜிட் நம்ம ஃபுல் வின்னிங் நம்ம மாதம் நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஓகே நண்பர்களே, எத்தனை பேர் வின் பண்ணிங்கன்னு சொல்லி தெரியல. வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக சந்தோஷமாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள்.
சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி வாங்கியிருக்கிறோம். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, ஹாப்பியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி எண்பத்தாறு ட்ரா நம்பருக்கு உண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட் பார்த்தலாம். இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போல் ஒன்று வந்து நாற்பத்தி நாள், ஆறு வந்து பதினேழு நாள், நாலு வந்து பதினோரு நாள், அஞ்சு வந்து ஒம்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் அல்லது அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் நாலு வந்து பதினஞ்சு நாள், ஒன்று வந்து பதினாலு நாள், அஞ்சு வந்து பத்து நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் ஒன்று வந்து இருபத்தெட்டு நாள், நாலு வந்து இருபது நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது, ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா ஆறாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர் சைபர் அஞ்சு, சைபர் ஏழு, சைபர் ஆறு, அறுபது, ஐம்பது, ஐம்பத்தேழு, ஐம்பத்தாறு, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தாறு, எழுபத்தேழுன்னு கொடுத்துருக்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு ஏபிஓ, ஒரு பிசிஓ, ஒரு ஏசிஓ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இந்த my டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் ஏழு எழுபது, சைபர் ஆறு அறுபது, ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க, ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்குது, சைபர் கிடைச்சிருக்கு. திரும்ப அஞ்சு சைபர் தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் உங்களுக்கே தெரியும், சி போர்டில் மூணு நாள் அஞ்சாம் நம்பர் இருக்குது. நாளைக்கு வந்து வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அஞ்சாம் நம்பர் பொறுத்த வரையும் அதோட ஆட்டம் இன்னும் முடியல. கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா அதோட பவர் வந்து சைபர் வரணும். அப்படிங்கிறனால நான் அஞ்சு சைபர் எடுத்துருக்கிறேன். வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி என் கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ ஆல் போல் அஞ்சு அல்லது சைபர் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்குது, ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. ஓகேங்களா?
தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு result. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் ஏழாம் நம்பரையும் கொடுக்குறேன், அது வந்து பார்த்தீங்கன்னா இணைய ஆறாம் நம்பரும் கொடுக்குறேன். இது பிசியில் வரதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஸோ உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணால் தில்லுக்கு துட்டு நான் பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் வெற்றி கிடைக்கிற நம்பிக்கையில் தான் ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பரை கொடுக்குறேன். ஓகேங்களா? Okay friends, pharma three digit எழுநூற்றி அஞ்சு, அறுநூற்றி ஏழு, எழுநூற்றி ஆறு, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றம்பது, அறுநூற்றம்பத்தேழு, எழுநூற்றம்பத்தாறு, எழுநூற்றி அறுபத்தஞ்சு, அறுநூற்றி எழுபது, அறுநூற்றம்பத்தஞ்சு, சைபர் எழுபத்தாறு, சைபர் அறுபத்தேழு, எழுநூற்றி அறுபத்தாறு, அறுநூற்றி எழுபத்தேழுன்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்சாக பார்த்து லிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no paid friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.